ஓட்டிக்கோ. ஓட்டியா ஓட்டியா.
அண்ணா கட்டப்படி பள்ளிக்கூடம் போகாம ஏ பூட்டினக்கப்புறம் சீட்டை வாங்கி சுற்றி வச்சேன். இந்த மாடு தான் நீட்டம்.
ஏய் கலையுது.
என்ன முடிய காலம்
ஆமா ஆமா பெருமை. ஆமா வண்டி கூடாது. பதினான்கு ஜோட காலங்கள் பதினான்கு ஜோட காலங்கள் கொஞ்சம் மையமான நான் என்ன பத்தி
ஏய் மொதல் ரெண்டை விட்டுறியா?
கோடி புண்ணியம் மாட்டுக்கிற கட்டாதியா. p.உசிலங்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக முத்தாரம்மன் கோவில்
ஓட்டிக்கோ. இது இருவேலி மாடாயா?
இது ஒண்ணுமே உருப்படி, இது ஒண்ணுமே உருப்படி.
ரைட்டை ஓட்டிக்கோ. பேக்கரி மாடு வேகமாக வருது.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக ஒத்தேவன் கோட்டை முக்கியாவா மகாதேவனா ராஜலிங்கமா மரப கருதலுக்குள்ள மயிலா செல்வமா முருகனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதல் இடங்களை பிடிப்பதற்கு மூக்கையாவா மாசானமா மூக்கையாவா மாசானமா கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக பிறந்து கொண்டிருப்பது சண்முகநாதன் நினைவாக சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டிக்கு விமலங்குள வேணாசான வில்வலிங்க தேவர் மறவர் கருதற்குள்ளார் வரதன் கொக்கரசன் கோட்டை வரதன் கொக்கரசன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தில் மாசானா பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்புசாமி தம்புராட்டி அம்மன் ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் வீட்டில் கி கோயில்சாமிபுரம் பி எம் சாமி ரகிதாசி எஸ் கீரந்தை எஸ் கீரந்தாய்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
வல்லநாடு வேங்கி முருகனா பாடுவனந்தாள் வல்லநாடு வேங்கி முருகனா பாடுவனத்தில் மாசானமா ஆப்பனூர் ராஜலிங்கம்மா டி கருதல் குளம் சூரப்பனா வெச்சத்தவன் கோட்டை முக்கையாவா. கடுமையான போராட்டம் ரிசல்ட்டே சொல்லப்பட்டேன். காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. காலைக்கெல்லாம் குதிரைகளா வெறும் கையில கப்பு கப்பு கப்பா தெரியுதுடா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது தம்புராட்டிய மந்திரை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி டி துரைசாமிபுரம் ரகிதாசி ரகிதாசி வி எம் சாமி கீரந்தை கீரந்தை கீரந்தாய். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன் வல்லநாடு வேங்கை முருகன். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கருதல் குலம் சூரப்படா பாடுவந்தல் பாடுவந்தல் மாசானமா வல்லநாடு வேங்கை முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக முதல் இடத்தை தக்க தக்க வேண்டி வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் வீட்டிற்கு சுரேஷ்சாமிபுரம் பி எம் சாமி ரகிதாஸ் கீரந்தை கீரந்தை கீரந்தாய்.
ஏ போயிட்டு நம்ம ட்ராக்ல ஆ ஏ இருந்து அப்படி இப்படி விடுது.
ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டியன் பி உதுளங்குளம் வீணாசாரா வில்வலுக்கு தேவர் மரபர் கருதலுக்குள்ள வரதன் கொக்கரசன் கோட்டாய்.
மாத்திரம்
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தல் மாசானா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கழுப்பு முடிவு துணை நல்லுசாமி கருமியூட்டா வியாபாரி பாக்கு வெட்டி.
எல்லாத்தையும் விடு.
ஓட்டி வருகின்ற சாரதி பி கருதல் குளம் சூரப்பா.
மாடு வரல.
வரல வரல வரல.
நான்காவது வந்து கொண்டிருப்பது அக்கவே மட்டும் குமார் சுத்தினத்தா
போது கொம்ப போட்டாப்ல
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. இதான் சியாயா கிடச்சிட்டு இதில் போவோம்.
ஒன்றில் போட்டான்.
யாரு நம்மால்தா?
இல்லை ஆட்டுங்க முன்னோட்டுங்க முன்னோட்டி யாரு
ஓட்டிக்க போவோம், நல்லா எடுப்போம். ஓட்டிக்கோ முன்னாடி.
மயில் பத்திரமான்னு சொல்ல முடியாது. தண்ணி வேணுமா?
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தண்ணி வந்துடுவா.
இல்லை இவருக்கு ஜென்ரல் பீக்கராக இருப்பான். லைட்டில் கொடுத்துரு.
ஊட்டி வருகின்ற சாரதி பாடுவதற்கு மாட்டாரா? மூன்றாவது வந்து கொண்டிருக்கிறதா?
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ
அச்சிதா சாயல்குடி அச்சிதா அச்சிதா
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. பின்னாடி மயில நான் நெருக்கி வராரு.
அச்சிதா சாயல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மரகர் கந்தர் மயிலு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா அகாலே முன்னுடைய அசோக்குமார் திருத்தினாத்தான் தங்கப்பிரியா ஓட்டுநர் தரைக்குடி அப்பனு ராஜலிங்கமா மரபர் கந்தர்குள்ள மயிலா பாடுபடத்தில் மகாதேவனா வல்லநாடு வேங்கை முருகனா பாடுபடத்தில் மாசானமா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஆறு ஜோடி காளைகள், ஆறு ஜோடி காளைகள், ஆறு ஜோடி காளைகள். முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கை முருகனா? பாடுபடத்தில் மாசானமா மரபர் கந்தலுக்குள்ள மயிலா பாடுபடத்தில் மகாதேவனா?
லைட்டை ஓட்டிக்கோ லைட்டை ஓட்டிக்கோ.
அருமையான போராட்டம். ஒன்று தமிழ் போட்டி மணிகண்டனா தலைவர் வீரங்களா? முதலாவது முதல் இடங்களை பிடிப்பதற்கு மரபர் கந்தலுக்குள்ள மயிலா பாடுபடத்தில் மாசானமா வல்லநாடு வேங்கை
வேண்டாம் வேண்டாம். எல்லாரும் வளையல தான் நிப்பாட்டுறாங்க, நம்ம நிப்பாட்ட வேண்டாம்.
போயிருங்க வளையல் பாடாதியா.
வளைவிற்கு வளைவிற்கு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிற்கு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிற்கு நீ போய் திருப்பிக்கிற அட்வான்ஸ் அவ்வளவுதானே.
கூட்டுறா கூட்டுறா.
எதுக்கு தூரத்தை வீணடிக்கணும்? மேல பார்க்கலாம்.
மெதா மெதா மெதா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறு
மயில் நல்லா விட்டாப்ல.
ம்
பி எம் சாமி ரஜினா.
ஆ இந்த கடைசி ஜூம் பண்ணி எடுத்தாப்ல.
யாரு
அவர் ஒரு வீடியோ எடுங்க, ஷார்ட் வீடியோ போடுவோம். அவர்
யார் அவனவா?
எடு.
வேண்டாம். ஏய் இரு இரு, போச்சா போச்சா மாசான வந்த வேகத்தில் போயிட்டாரு.
நான் யார் இன்னொரு ஆள் அடிச்சு விட்டு
ஓ ஓட்டிக்க ஓட்டிக்க வேகமாக ஓடுங்க. அவரும் போ போன்லேயே முட்டிட்டாருயா அவரும். வச்சதான் கோட்டை.
சொன்னாங்கண்ணா மணி.
ம்
ஏய் எதுங்க சாட்சி வீடியோ போடுவான். ஊருக்கா ஆளுங்க எனக்கு தனியாக கிடக்கும். விடு. திருப்பி எல்லா மாதிரி சேர்ந்து போடுவாங்க.
எல்லா மாடும் போட்டோம், நின்று போ.
எப்படி மாட்டேன் பார்த்துப்போம்.
நல்லா எடுங்க, நல்லா எடுங்க. ஆ வாங்கண்ணே. ஓடிக்க போ.
எந்த மாதிரி திருப்பி போச்சு வாசானப்ப?
ஆ
வாசானப்ப எது தூக்குச்சு?
இது ஏரியா பின்ன வச்சுக்க. இழுத்து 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 இழுத்து.
முருகனா பாடுவரங்கள் மாசானமா மரபர் கருத்தலுக்குள்ள மயிலா கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜலிங்கமா பாடுவனங்கள் மகாதேவனா மகாதேவனே முருகனே ஆப்பனூர் ராஜலிங்கம். கடுமையான போராட்டம். நான்கு வருடம் பெறுவதற்கு நான்கு ஜோடி கலைகளுக்கு நான்கு ஜோடி கலைகள்.
லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மரபர் கருத்தலுக்குள்ள மயிலா சித்தப்பா ஸ்கூலுக்குள்ளேயே பார்த்து மாட்ட முடியும். வலியுறுத்த புள்ளியப்பா பாத்து போய்ப்பா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா மரபர் கருத்து ஏற்க செவ்வி சாயில இருக்கியா செல்ல புள்ள ஏற்க ஏற்க எல்லாருமே உள்ளுவோம். எல்லாருமே நல்ல ஓட்டாளி, தெரிஞ்ச ஓட்டாளி, அண்ணன் தம்பியோ மச்சாத்தியா பார்த்து பார்த்து யார் யாரு பார்த்து வாங்க. பார்த்து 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 பார்த்து. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிருக்கு. மயிலென்ன முருகன் ராசலிங்க மகாதேவ சித்தப்பா வளைவிருக்கு. சாயில ஏறிக்க வாழமே சாயில ஏறிக்க. பஞ்சாயத்து பேர் அறிவிக்க மாட்டேன். மேடையில் பேசாம பரிசு சாயில இறங்கக்கூடாது. மாடு விரசு வரவே சாயில இறங்கக்கூடாது. வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. முருகன் மயிலண்ண மகாதேவ சித்தப்பா ராசலிங்க வளைவு இருக்கு. பாத்துக்குங்க பாத்துங்க பாத்துக்கிட்டா.
ஊத்துறா ஊத்துறா பள்ளிக்கூடம் போயிடுவாங்களா?
ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாலிக்கு போட்டு போட்டு போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாப்புள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மகாதேவான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை தியா முபீனா மரபர் கருதல் குலம் அச்சிதா தர்சனி சாயல்குடி.
இன்னும் வரேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதல் குலம் மயில். கடுமையான போராட்டத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பதா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy V M Sami Raghudas கீரந்தை கீரந்தை கீரந்தாய். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் வல்லநாடு வேங்கை முருகன் மறவர் கருதல் குளம் சேது பத்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாணிக்கவல்லி அம்மன் துணாய் மாணிக்கவல்லி அம்மன் துணை அழகர் மலையான் துணை சேது கொடாங்கி கிடாத்துள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவரத்தில் மகா தேவன் துணை சாரதி ஆப்பனூர் கார்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தியா முவினா மறவர் கருதல் குள்ளாம் அச்சிதா தர்சனி சாயல்குடி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதலுக்குள்ள மயில் துணையும் சாரதி நடுக்காட்டூர் கணேஷ்.
லைட்டாக ஓட்டிக்க.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா அக்கவேமன் துணை அசோக் குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா எட்டு மூவர் தரைக்குடி தரைக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஸ்கா ராஜலிங்கம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா பாடுவனங்கள் மகா தேவனா மறவர் கருதலுக்குள்ள மயிலா ஆப்பனூர் ராஸ்கா ராஜலிங்கமா. நெஞ்சுடா பேர் நல்லா இருக்குல்ல ராஸ்கார்னு கேட்டா நீ தான் சொல்லக்கூடாது. முதல் இடங்களை பிடிப்பதற்கு ராஸ்கா ராஜலிங்கமா மறவர் கருதலுக்குள்ள மயிலா மறவர் கருதலுக்குள்ள மயிலா பாடுவனங்கள் மகா தேவனா வல்லநாடு வேங்கை முருகனா ராஜலிங்கமா மயிலா ராஜலிங்கமா.
வரதாளி கதாநாயகன், வரதாளி கதாநாயகன்.
கணேச கணேச மாடு ஜாயின் வருது. கணேச ஏற்க கணேச கணேச ஏற்க கணேச கணேச நான் ஏற இறங்காத கணேசு, என்ன
ஓட்டுடா ஓட்டுடா.
ஏய் மெதுவா மெதுவா மெதுவா.
இன்னொரு தட்டி இறங்கினா சொல்ல மாட்டேன் கணேசு, கோச்சுக்காத.
ஏ ராமரே
முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா, பாடுவனத்தில் மகாதேவனா, மரபர் கருதுக்குள்ள மகிழா, ஆப்பனூர் ராஜலிங்கம்மா. இன்னொரு தாட்டி பின்னோட்டி இறங்கி மாட மறைச்சிருந்துச்சுன்னா பேரை அறிவிக்க மாட்டேன். இதான் கடைசி, இதான் கடைசி. இன்னொரு வாட்டி பேரை அறிவிக்க மாட்டேன், யாராலும் அறிவிக்க மாட்டேன், கோச்சுக்காதியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Sami Ragidas S Kirantha இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கடாக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதியா பாடுபடுத்துற மகாதேவன்.
ராமரே கடலாடி பகவான்
முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா, கடலாடியின் கதாநாயகனா? எங்க வல்லநாடு வேங்கை முருகனா, கடலாடியின் கதாநாயகன் பாடுவதல் மகாதேவனா, புன்னகை மன்னன் மறவர் கருதலுக்குள்ள மயிலா, ராஜ்ஸ்டார் ராஜலிங்கமா. இந்த பந்தயத்துல எல்லாத்துக்கும் அடங்கு வச்சிருக்கிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது கடலாடியின் கதாநாயகன் பாடுவதில் மகாதேவன்.
பேரை குறிச்சுட்டாங்களே
மூன்றாவது புன்னகை மன்னன் மறவர் கருதலுக்குள்ள மயில். நான்காவது ராஜ்ஸ்டார் ராஜலிங்கம். முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami Ragidashi Ragidashi Thayal Kiranthai. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை.
ஏய் மெதுவா மெதுவாயா. ஏய் பைக்கை கொஞ்சம் சைடு வாணே.
பைக்கு வந்தாலும் இது
நாலாவது மாடு அல்ல, அஞ்சாவது மாடு.
ஓட்டு போட்டுட்டு எல்லாம் போக சொல்கிறாரு.
அந்த பைக் அழைக்கலாம். நாலாவது மாடுக்கு பின்னாடி வர பைக் அழைக்கலாம், புண்ணியமா போயிடும். மாடு நல்லா வந்து விடுது. விளைக்கிறேன் விளையிறதுல முன்னாடி வாங்க அண்ணே, முன்னாடி வா. காது இருக்கா அண்ணே? உங்களை தான் சொல்றேன், காது இருக்கா? மச்சா ஏழு பண்ணி மச்சா, அந்த ஆளு வர சொல்லுங்க, வர சொல்லுங்கச்சா. நல்ல ஒண்ணு வர சொல்லி நீங்க தான் பாக்கணும், மேனேஜ் பண்ணி நீங்க வந்து அப்படியா வாங்கயா.
ஓடிக்கா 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 ஓடியா.
வல்லநாடு வேங்கை முருகனா அண்ணே, யாரும் தாய் வரையக்கூடாது. கார்த்தி, கணேசு, சேதுபதி, கணேசு யாரு இறங்கினாலும் பேர் அறிக்க மாட்டேன். சேதுபதி, கார்த்தி, ஜனார்த்து, கணேசு யாரு யாரும் மறைச்சாதே மறைச்சாதே மறைச்சாதியா.
மாப்பிள்ள நிறுத்து. போ போ போ
பைக்கு மேல போடுங்க காவல்துறை அண்ணே, அந்த பைக் மேல போடுங்க. யாராவது போடுங்க, யாராவது போடுங்க. விடாதியா விடாதியா, சாவியை கொடுங்க, டிபார்ட்டுக்கு சாவியை கொடுங்க. அவரை விடாதியா, யாரும் விடாதியா, யாரையும் விடாதியா. வல்லநாடு வேங்கிய முருகனா, கடலாடின் கதாநாயகர் பாடுகிறது மகாதேவனா, ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கமா, மறவர் கருதலுக்குள்ள புன்னகை மன்னன் மகிழா.
மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம். எங்க பாப்பா முதல் இடத்தை பிடிப்பதற்கு ரிசல்ட் சொல்ல உள்ளன.
ஓடிக்கா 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 ஓடிக்கா.
கடலாடியின் கதாநாயகனா வல்லநாடு வேங்கையா ஆப்பனூர் ராக்ஸ்டாரா மறவர் கருதலுக்குள்ள புன்னகை மன்னனா மகிழா ராஜலிங்கமா பாடுவந்த மகாதேவனா வல்லநாடு வேங்கை முருகனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன் துணை ஆறு Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Sami Ragidasi Ragidasi S Veeranthai. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வெங்கி முருகன் துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது ஓடாங்கி கிடாக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதியா கடலாடியின் கதாநாயகன் பாடுவதில் மகாதேவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அக்கவியம்மன் துணை அசோக்குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா எத்துமுவர் தரைக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி யாப்பனூர் ராஜா ராஜலிங்கம். நான்காவது வந்து கொண்டிருப்பது தியா சுபீனா மரபர் கருத்தலுக்குளம் அர்ச்சிதா தர்சனி சாயல் குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி புன்னகை மன்னன் மரபர் கருத்தலுக்குள்ள மகிழ். வல்லநாடு வேங்கி முருகனா கடலாடியின் கதாநாயகனா ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கமா புன்னகை மன்னன் மரபர் கருத்தலுக்குள்ள மகிழா. கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. கடுமை கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது R R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram P M இருளே பி எம் சாமி ரகிதாசி ரகிதாசி கீரந்தாய் கீரந்தாய் கீரந்தாய். ஆனா ரோடு வருது, கருத்துல ரோடு வருது. யார் ஓடின மாடு இருந்தா ஓடின மாடு இருந்தா அப்ப பார்த்து பின்னாடி கவனிச்சிருக்கு. மரபு கருத்துக்குள்ள ரோடு வருது, பின்னோட்டி யாரு மாடு முன்னாடி ஓடி இருந்தா பின்னோட்டி கவனிச்சிருக்கு. பார்த்துருந்தா பார்த்துருந்தா பார்த்துருந்தா. முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami Ragidasi S Keeranthai. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கி முருகன் துணை சாரதி மரபர் கருத்துக்குள்ள சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையாளத்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது ஓடாங்கி தடாக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி கடலாடியின் கதாநாயகன் பாடுவது மகாதேவன் துணை சாரதி கார்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தியா முபீனா மரபர் கருத்தலுக்குள்ள அச்சிதா தர்சனி சாயல் குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி புன்னகை மன்னன் மரபர் கருத்தலுக்குள்ள மகிழ். நான்காவது வந்து கொண்டிருப்பது அக்கறை முத்துணை அசோக்குமார் துத்திநத்தம் தங்கப்பிரியா எத்து தரைக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ரக்ஷா ராஜலிங்கம். ஜாயின்ல ரெண்டு பேரும் ரெண்டு ராஜலிங்க பின்னோட்டி மயிலம்பி பின்னோட்டி ரெண்டு பேரும் ஏறிக்கா. ரெண்டு பேரும் ஏறுகிறா பேரை அறிவிக்க மாட்டேன். மாத்தி மாத்தி அழைச்சு கிடந்தீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன், பேரை அறிவிக்க மாட்டேன். மாடு வெட்டு முடிச்சு பஞ்சாயத்துக்கு சொல்ல சொல்ல ரெண்டு பேரோடு இறங்கிட்டீங்க. இங்க வந்து நீங்க பஞ்சாயத்து பேச மாட்டோம். பேச்சுக்கு பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கலன்னா உங்களுக்கு நாங்க வந்து மேடையில பஞ்சாயத்து பண்ண மாட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி K Duraisamipuram P M Sami Raghudas S Keeranthai.
ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகிற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் அழகர் மலையாளத்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சிறப்பு.
ஆமாம் ஆமாம். லைட்டாக ஓட்டிக்க ஓட்டிக்க.
தரைக்குடியா அதனை சிறப்பாக ஓட்டி பெற்ற சாரதி ஆப்பனூர் ராப்ஸ்டார் ராஜலிங்கம். ஏ ஏ யார் ஓடுகிறத? என்னாச்சு? யாரு யாரு யாரு? என்னாச்சு? யாரு? என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? மயிலனே மயிலனே ஏனே ஏனே மயிலனே.
என்னை இறக்கி விட்டு நீங்கள் பைக் கொண்டு வந்துருங்க.